Kallakurichi நகரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கருணாபுரம் பகுதியை சேர்ந்தவர்தான் இந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ். கருணாபுரம் பகுதியில் கண்ணுக்குட்டி பல ஆண்டுகளாகவே கள்ளச்சாராய விற்பனையிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். இவருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதியை சாராய கடை என்றுதான் அப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை விற்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயம் பாக்கெட்டுகளை முதலில் கருணாபுரம் ஆற்றங்கரை ஓரம் மறைவாக விற்பனையும் செய்து வந்துள்ளார். பின்னர் கருணாபுரம் குடியிருப்பு பகுதியிலேயே தன்னுடைய வீட்டு அருகே சிறிய கொட்டகை அமைத்து சாராய கடையை போட்டு விற்பனையும் தொடங்கியிருக்கிறார். நாளடைவில் விற்பனை அதிகரிக்க மற்றொரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு கள்ளச்சாராயத்தை ஸ்டாக் வைத்து குடோனாகவும் பயன்படுத்தி வந்துள்ளார். டாஸ்மாக் பத்து மணிக்கே மூடிவிடும் நிலையில் இங்கு மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் கிடைக்கும் என அப்பகுதி மக்களும் தெரிவிக்கின்றனர். கருணாபுரம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பலரும் இங்கிருந்துதான் கள்ளச்சாராயத்தை வாங்கி செல்வதாகவும் கூறுகின்றனர். kallakurichi காவல் நிலையத்திலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் உள்ள சுடுகாட்டோரமாகத்தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை தொடர்ந்தும் நடைபெற்று வந்துள்ளது. காவல்துறைக்கு பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு சில மாதங்கள் விற்பனையை நிறுத்தி வைத்திருந்தனர். கண்ணுக்குட்டி பின்னர் காவல்துறையை சரி செய்து சாராயத்தை அவருடைய சகோதரர் தாமோதரன் மற்றும் மனைவி விஜயாவுடன் சேர்ந்து விற்பனையும் செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. கிராமத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், இறப்பு, திருமணம் உள்ளிட்ட பல நிகழ்வுகளுக்கும் மொத்தமாக ஆர்டர் செய்து கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் விற்பனையும் செய்து வந்துள்ளார். கள்ளச்சாராயத்தால் ஏராளமான உயிர்கள் பறிபோன பிறகு தற்பொழுது கண்ணுக்குட்டி அவருடைய சகோதரர் தாமோதரன், மனைவி விஜயா மற்றும் பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து தொள்ளாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் பறிமுதலும் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள கண்ணுக்குட்டி சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக கள்ளச்சாராயம் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். தற்பொழுது தன்னுடைய தம்பி தாமோதரன் மூலம் போலீசார் நடமாட்டத்தை வெளியில் இருந்து நோட்டமிட்டு விற்பனையும் செய்து வந்துள்ளார். கள்ளச்சாராயம் விற்பனைக்கு மட்டும் கண்ணுக்குட்டி மீது எழுபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. கண்ணுக்குட்டி மட்டுமல்லாமல் கள்ளச்சாராய வியாபாரத்திற்கு அவருக்கு உடந்தையாக இருந்த அனைவர் மீதும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உறவுகளை இழந்து தவிக்கும் பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் உள்ளது. அது மட்டுமல்லாது கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது ஆரம்பத்திலேயே கடும் நடவடிக்கை எடுத்து முறையாக கண்காணித்து வந்திருந்தால் இது போன்ற உயிரிழப்புகள் தவிர்த்திருக்க முடியும் என பலரும் கருத்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.